பதிவாளராக சமீபத்தில் பொறுப்பேற்று சிறப்பாக செயல்பட இருக்கின்ற அன்பிற்கினிய மு. வீரப்பன் IAS அவர்களே, கூட்டுறவு சங்கங்களின் கூடுதல் பதிவாளர்களாக இருந்து துறையின் பல்வேறு பிரிவுகளை வழிநடத்தி சிறப்பாக வழிநடத்தி செல்கின்ற துணை கூடுதல் பதிவாளர்கள் திரு ச. சுப்பிரமணியன் அவர்களே, திரு சீனிவாசன் அவர்களே, திரு பாபு அவர்களே, திருமதி இந்துமதி அவர்களே, திரு முருகன் அவர்களே, திரு பழனிவேல் அவர்களே, திரு அமலதாஸ் அவர்களே, திருமதி தேவகி அவர்களே, பிருந்தா அவர்களே, திருமதி ரேணுகாம்பாள் அவர்களே மற்றும் வரவேற்புரை நிகழ்த்தியது மட்டுமல்லாமல் இந்த பிரிவு ஒன்றியத்தினுடைய அந்த பொறுப்பை ஏற்று சிறப்பாக இதுபோன்ற பல நிகழ்ச்சிகளை நடத்தி துறைக்கு பெருமை சேர்க்கின்ற அன்பிற்கினிய ரவிச்சந்திரன் அவர்களே மற்றும் இணை பதிவாளர்கள், துணை பதிவாளர்கள் மற்றும் அனைத்து நிலையிலான அலுவலர்கள் அனைவருக்கும், அதை போல நான் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னதைப் போல சாதனைகள் வெளியே வரணும் அப்படின்னாக்க அதற்கு விளம்பரம் தேவை என்றோம், அந்த விளம்பரத்தை இன்றைக்கு நமக்கு தருகின்ற ஊடகங்கள், இது நடக்கின்ற நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அதை போல செயல்படுகின்ற இந்த அரசனுடைய திட்டங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற வகையில் திரளாக இங்கே வந்திருக்கின்ற ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். என்னையா பேசி முடிச்சிட்டியான்னு பார்த்தா இப்போதான் முதல் வணக்கத்தை வைக்கிறேன்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு நடைபெறுகின்ற இந்த நல்ல நிகழ்ச்சி, குறிப்பாக இந்த மேடையில் ஒரு கூட்டுறவுத்துறையின் சாதனைகளை எல்லாம் ஒருங்கிணைத்து அந்த கூட்டுறவுத்துறை எப்படியெல்லாம் செயல்படுகிறது என்பதை தனக்கே உரித்தான பாணியில் கவிதையாக இசைமலையாக உருவாக்கி தந்திருக்கின்ற சகோதரர் அவர்களை பொறுத்தவரையில் துறையின் அமைச்சர் என்ற முறையில் அவர் எனக்கு ஏற்கனவே பல முறை அறிமுகமானவர். சரி, எனக்கு தான் அறிமுகமாக இருந்தார்னு பார்த்தாக்க நம்முடைய முதன்மை செயலர் அவர்களுக்கு ஏற்கனவே அறிமுகமாயிருக்கிறாங்க. ஒருவேளை சொல்லிட்டாரு சார் வந்து பதிவாளர், மற்றவங்க அதை சொல்லலைன்னு நினைக்கிறேன். ஆக எல்லோருக்கும் பரிச்சயமாக எல்லோருடைய அன்பை பெற்ற சகோதரர் ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் இந்த மேடையில் இந்த பாடலை ஒளிப்பதிவு செய்து அதை நமக்கு விருந்தாக படைத்திருப்பது உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரியது. அவர் எப்படி நம்முடைய செயலருக்கு தெரியும் அப்படின்னாக்க, கடந்த காலங்களில் தேர்தல் ஆணையராக இருந்த நேரத்தில் தேர்தல் சம்பந்தமான பாடல்களை இசை வடிவில் தருவதற்கு.